Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, bhendi கல்டிவேஷனை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். மிக மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன சொல்லிட்டு ஃபாலோ பண்ணணும். அதாவது ஒரு வெண்டைக்காய் கல்டிவேஷன் நம்ம பண்ண போகிறோம்னாக்கல ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்துட்டு நீங்கள் bhendi வந்து கல்டிவேஷன் பண்ணுங்கள், சரிங்களா? அதாவது நம்ம முறையாக வந்து பயிர் செஞ்சிங்கன்னா தான் அதில் ப்ராப்பரான இன்கம் வந்து நம்ம எடுக்க முடியும். அது எந்த பயிராக இருந்தாலும் சரி. ஸோ அதுக்காக ஒரு பேசிக்கான ஐடியா வேணும். ஒரு பயிர் பண்ண போகிறோன்னா அதுக்கான பேசிக் ஐடியா நம்மளுக்கு நாலேஜ் இருந்தால் தான் இப்போ இருக்கக்கூடிய எக்கனாமிக் ஸ்டேட்டஸ்க்கு நம்ம அதில் ஒரு இன்கம் எடுக்க முடியும், சரிங்களா? First of all bhendi cultivation பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ராப்பரான வெரைட்டிஸை வந்து சூஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஹைப்ரிட் ரகமாக இருக்கணும். அந்த இடத்துல ஃபெமிலியராக இருக்கணும். நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் அந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெமிலியராக கல்டிவேஷன் பண்ணணும். லோக்கல் மார்க்கெட்டில் அந்த வெரைட்டி நல்லா எடுத்துக்கணும். அதே மாதிரி எக்ஸ்போர்ட்டுக்கும் நல்லா தகுந்த ரகமாக வந்து சூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது. செகண்டு மிக முக்கியமானதை வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ் ரெசிஸ்டண்ட்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரகம் பார்க்கணும். அதனால தான் ஸ்டாண்டர்டு கம்பெனி விதையை நீங்கள் தேர்வு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா bhendi மொசைக் வைரஸ் அப்படின்ற ஒரு நோய் தாக்குதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சக்தியாக இருக்கும். அது எது மூலயமா வருதுன்னாக்கில் சக்கிங் பெஸ்ட் சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சியினுடைய தாக்குதல் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த நோய் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும் ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடிக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த லீஃப்லேயும் சரி ஃப்ரூட்ஸ்லையும் சரி அந்த சக்கிங் பெஸ்ட்டு வராமல் இருக்கிற மாதிரி அந்த தான்ஸ் மூலிமா அந்த ப்ரீடிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரெசிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய வெரைட்டிஸை வந்து சூஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் ரெசிஸ்டண்ட்டாக இருந்துச்சுனாவே பிளான்ட்டு ரொம்ப நாள் நீடிச்சு காய் அறுக்கும். அந்த காயும் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும், சரிங்களா? இது வந்து செகண்ட் பாயிண்ட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். தேர்ட் பாயிண்ட்டு, பெண்டியை பொறுத்த வரைக்கும் நிறைய சைடு பிரான்ச்சஸ் வரணும், பக்க கிளைகள் நிறைய வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டர் நோட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இங்கிலீஷில். ஒரு காய்க்கும் காய்க்கும் பூவுக்கு இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா பக்கம் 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 காய் காய்ச்சிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வெரைட்டிஸை வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணுங்கள். பக்க கிளைகள் நிறைய வரணும், பக்க கணுக்கள் நிறைய வரணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வெரைட்டிஸை சூஸ் பண்ணுங்க. இது வந்து தேர்டு பாயிண்ட்டை நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது. ஸோ ஃபோர்த் ஒன்று என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த bhendi வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனிஷாக இருக்கணும். டார்க் க்ரீனாக இருந்தால் தான் அந்த மார்க்கெட்டில் வந்து எடுத்துப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே யூனிஃபார்ம் சைஸாக இருக்கணும். ஒரே யூனிஃபார்ம் சைஸாக இருந்துச்சுனாக்கில் அந்த வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மார்க்கெட் போகும், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரகத்தை வந்து சூஸ் பண்ணுங்கள். ஃபிஃப்த்து பாயிண்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணக்கூடியதாக இருக்கணும். ஒரு சில வெண்டைக்காயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடைச்சிங்கன்னா உடைக்கவே முடியாது, அந்த தண்டோடு சேர்ந்து உடையும். அதனால நிறைய ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உடைக்கிறதுக்கு ரொம்ப சஃபர் ஆகுவாங்க. அது ஈஸியாக பிக் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய வெரைட்டிஸை பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், சரிங்களா?
ஸோ ஃபைனலாக ஒரு சில bhendi ஹைப்ரிட்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீரியட் வரைக்கும் 3 to 4 month வரைக்கும் அதனுடைய ஹார்வெஸ்டிங் பீரியட் முடிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் மருதாம்பு ரட்டூன் கிராப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது வரும். ஸோ ஒரு சில பிராண்டட் கம்பெனி ஹைப்ரிட்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வரும். எக்ஸாம்பிள் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா, சின்ஜின்டா ஹைப்ரிட் வந்து தீவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பக்க கிளைகள் வருது. ஃபார்மரோட ஃபீட்பேக் இது எல்லாமே நிறைய பக்க கிளைகள் வருது, நிறைய பக்க கணுக்கள் நிறைய வருது, ஈஸியாக உடைக்கிறதுக்கு நல்லா இருக்குது, அதிகமாக ஈல்டு வருது, நிறைய பிரான்ச்சஸ் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரட்டூன் கிராப் திரும்ப நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொத்தி உரம் போட்டோங்கனாக்கில் மருந்து அடித்தாக்கில் மறுபடியும் புது துளிர் வந்து பார்த்தீங்கன்னா செடி எல்லாம் காய்க்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அருமையான ஃபீட்பேக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்டர்டான கம்பெனி தான் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒவ்வொன்றும் கரெக்டாக கன்சிடர் பண்ணி பண்ணுங்கள். அதிகமாக வெண்டையில் ஈல்டு எடுக்கலாம். ஓகேங்களா? Thank you for வாட்சிங் my video. Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.